Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லிசில இன்னைக்கு என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க நம்ம சீரியலுக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கையை பிடிச்சிட்டு விஜய் கெஞ்சிட்டு இருக்காருங்க. ஏன் கெஞ்சிறார், எதுக்காக, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் மல்லியை கேவலம் அசிங்கப்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம விஜய் கரெக்டாக அங்கே என்ட்ரி கொடுத்து அவர் பேசுறாருங்க. நிறுத்துறீங்களா முதல்ல? ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சு பேசுங்க, தெரியாமலாம் பேசாதீங்க. எனக்கு அவசரமாக ஒரு மீட்டிங் போகணும், அதுக்காக ஒரு ஃபைல் எடுக்க வீட்டுக்கு வரதுக்காக நான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் வர்ற வழியில என்னோட கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாம ஒரு டென்ஷன்ல இருந்தப்போ தான் எனக்கு இவரோட ஞாபகம் வச்சு. உடனே அரவிந்த் கால் பண்ணி, நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிட்டு மல்லிகிட்ட கேளுங்க, ஒரு ஃபைல் இருக்கும் எடுத்து கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் அது என்ன விஷயம் ஏது விஷயம்னு அவர் வாயை திறந்து பேச விடாம தையா தக்கா துக்கா பக்கா கிக்கா அப்படின்னு நீங்களா குதிச்சு வீணா மல்லியை தப்பு தப்பா பேசி இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்க. உங்களால் எனக்கு மீட்டிங்கும் டைம் ஆச்சு, எங்கள் நிம்மதியும் போச்சு, தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுவுமே தெரியாமல் பேசுவீங்களாக்கா? உங்களுக்கு எதுவும் மனசாட்சியே இல்லையா? உங்களுக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா சொல்லுங்க. ஏழைங்கன்னா உங்களுக்கு இலக்காரம் போச்சா? ஏழைனாலே மானம் கெட்டவங்க தான் அப்படின்னு நினைச்சுப்பீங்களா? பணக்காரா இருந்தால் எல்லாருக்கும் கூடிய ஒரு தாட் வந்துருமா அப்படின்னு கேட்க நம்ம ராஜேஸ்வரி என்னன்னே தெரியாம முழிக்கிறாங்க. ஒரு பக்கம் மல்லியும் பாவம் வளர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொல்றாரு, இன்னைக்கு இல்லை என்னைக்குமே மல்லி மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, மல்லியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் மேலே எனக்கு கோபம் இருக்கு, கொலை வெறி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவன் நடத்தி தப்பா பேசுறவள வச்சுக்காதீங்க. மல்லி தங்கம், சொக்க தங்கம், கோல்டு பியூரு, 24 இல்லை 25 கேரட்டு அப்படின்னு நம்ம விஜய் அடிச்சுவிட மல்லிக்கு ஒரு சந்தோஷங்க. அப்படி இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்ற மாதிரி ரசிச்சு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அரவிந்தும் ஒரு பக்கம் பேன் முழிக்கிற உடனே அரவிந்த் கிட்ட சொல்றாங்க, சாரி அரவிந்த், இவங்க என்னத்தின்னு தெரியாம பேசிட்டாங்கன்னு சொல்ல, பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவை பார்த்து ராஜேஸ்வரியை பார்த்து சொல்றாங்க, ஏங்க உங்களுக்கு என்னதான் மல்லி மேல 1008 கோவம் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க, ஒருத்தங்க எதுக்கு வராங்க ஏன் வராங்க அப்படின்னு தெரிஞ்சு புரிஞ்சு பேசுங்க, சும்மா கத்தாதீங்க, இல்லாத பொருளாத்தையும் வார்த்தையை எழுதி கொட்டாதீங்க, திரும்ப அள்ள முடியாது, அது சோறு இல்லை ஓகேங்களா அப்படின்னு சொல்ல அவங்க எல்லாம் முழிக்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கிளம்புறாருங்க. உடனே நம்ம விஜய் கா இனிமே அந்த மாதிரி வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் கிட்ட போறாங்க. அரவிந்த் கிட்ட போயிட்டு அரவிந்த் கையை பிடிச்சிட்டு, அரவிந்த் மன்னிச்சிடுங்க அரவிந்த், நீங்க எனக்காக உதவி பண்ண வந்து உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, தேவையில்லாம உங்க பேரை தப்பா சொல்லிட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு உங்களை பத்தியும் தெரியும் மல்லியை பத்தியும் தெரியும், உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ற ஒரே ஒரு மனுஷன் நீங்க, அதனால உங்களோட நேர்மையை நேரத்தை எனக்கு தெரியும், இவங்க சொல்றதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன், அவங்க செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கதறி கெஞ்சிறாருங்க. நம்ம அரவிந்தோ பரவாயில்ல இருக்கட்டும் விஜய் சார், அவங்க பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதனால பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நேராக உள்ள வந்த உடனே நம்ம மல்லியும் ஒரு பக்கம் ராஜேஸ்வரியை பார்த்து, என் மேல என்னதான் கோவம் இருந்தாலும் நீங்க திட்டுங்க அதெல்லாம் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா என்னோட நடத்தையை தப்பா பேசுறவளை வச்சுக்காதீங்கன்னு திட்டிட்டு மல்லி கிளம்பி போயிடுறாங்க. உடனே நம்ம மல்லி மல்லி மல்லின்னு கூப்பிட நம்ம மல்லி திரும்பி கூட பக்கம் போயிடுறாங்க.
அக்கா இனிமேலாவது ஒழுங்கா இருக்கா, இந்த மாதிரி வேலை வச்சுக்காத அப்படின்னு விஜய் நம்ம ராஜேஸ்வரி பார்த்து கத்தி விட்டுட்டு அவரும் கிளம்பிடுறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஏன்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? வியூஸ் கம்மியாக இருக்குங்க, அதனால தான். Thank you so much. இன்னொன்று அவ்வளோதாங்க.